அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அற்புதமான பழம் விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று வைக்கணும். யார் வைக்கணும் தெரியுமா? யார் குடும்பத்தில் பண கஷ்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த பண பிரச்சனையால் குடும்பத்துக்குள்ளே சதா சண்டையாகவே இருக்குது அப்படிங்கிற துன்பம் இருக்கிறவங்க இந்த நெய்வேத்தியத்தை விநாயகர் சதுர்த்தி அன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு படைத்து வழிபாடு செய்து விட்டால் எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரொம்ப அற்புதமான ஒரு பிரசாதம். அது என்ன தெரியுமா? விளாம்பழம். இந்த விளாம்பழத்தை விநாயகர் சதுர்த்தி அன்று தேடி வாங்கி அதை விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வணங்கி அதன் பின் அதை பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக பணப்பிரச்சனை தீரும், எல்லாம் சரியாகிவிடும். இந்த இடத்துல ஒரு தகவல், பணப்பிரச்சனை தீர்ந்துரும், எல்லாம் சரியாகிவிடும், விநாயகர் பெருமானின் அருள் கிடைத்துவிடும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் தான் எடுக்க வேண்டும். எல்லா விதமான பண கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக புதிய புதிய வருமான வாய்ப்புகள் வரும். கெட்ட விஷயங்கள் விலகி ஓடி புதிய வாய்ப்புகள் தேடி வரும்பொழுது அதை சரியாக நீங்கள் செயல்படுத்தும் போது, அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தும் போது பணப்பிரச்சனைகளும் பண கஷ்டங்களும் நீங்கும் என்ற சூட்சமத்தை தெரிந்து கொள்ளுங்கள். விளாம்பழம் விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டில் விநாயகருக்கு வைத்து பண கஷ்டம் இல்லாமல் ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பான சொந்தங்களை, இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அருமையான உபாசனை தரப்போகிறேன். என்ன உபாசனை அப்படின்னா, ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை. இந்த உபாசனை பதினோரு பாடங்களாக எளிமையான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக விநாயகர் சதுர்த்தி அன்று வழங்கப்படும். கலசம் கட்டாமல் தோரண கணபதியின் சக்தியை பெறக்கூடிய சூட்சமங்களும் மூல மந்திரங்களும் ஸ்ரீ சக்கரத்தில் தோரண கணபதியை ஆவாகனம் செய்யும் மந்திர முறையும் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். சேவை கட்டணம் உண்டு. மூன்று தோரண கணபதி பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். ஆறாம் தேதி மாலை ஆறு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அதேபோல் விநாயகர் சதுர்த்தி ஆயிரத்தி ஒரு பேருக்கு மிக சிறப்பாக அன்னதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.